மலர் கண்காட்சியை தொடங்கி வைப்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உதகைக்கு புறப்பட்டார். நீலகிரி மாவட்டம் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் ஆண்டுதோறும் கோடை விழாவில் முக்கிய நிகழ்ச்சியாக மலர் கண்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நடப்பாண்டு வரும் பதினைந்தாம் தேதி தொடங்கி இருபத்தைந்தாம் தேதி வரை கண்காட்சி நடைபெறவுள்ளது. மலர் கண்காட்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரும் பதினைந்தாம் தேதி தொடங்கி வைக்க உள்ளார். இதற்காக ஆறு நாட்கள் பயணமாக இன்று காலை பத்து மணிக்கு சென்னையிலிருந்து விமானம் மூலம் கோவைக்கு புறப்பட்டு சென்றார். சென்னை விமான நிலையத்தில் முதலமைச்சரை அமைச்சர் தாமோ அன்பரசன், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் வழி அனுப்பி வைத்தனர். சென்னையிலிருந்து விமானம் மூலம் கோவை செல்லும் முதலமைச்சர் அங்கிருந்து சாலை மார்க்கமாக உதகைக்கு செல்கிறார். அங்கு பொதுமக்களுக்கு பட்டா வழங்குதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் முதலமைச்சர் கலந்து கொள்ள உள்ளார். தொட்டபெட்டாவில் பழங்குடியின மக்களை சந்தித்தும் முதலமைச்சர் உரையாட உள்ளார். பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் அவர் மே பதினாறு அல்லது பதினேழாம் தேதி சென்னை திரும்புவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஐந்து நாள் பயணமாக உதகை செல்வதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கோவைக்கு வருகை தந்துள்ளார். அதன் நேரடி காட்சிகளை பார்க்கலாம். போது கோவைக்கு அவர் வந்திருக்கிறார். அங்கு அவரை பொதுமக்களும் கட்சி தொண்டர்களும் வரவேற்று வருகிறார்கள். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் குருசாமியிடம் கேட்கலாம். குருசாமி, பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள், விவரங்கள் என்ன?
காயத்ரி, உதகைக்கு உதகைக்கு ஐந்து நாள் பயணமாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இன்றைய தினம் வருகை தந்திருக்கிறார். அதற்காக கோவை விமான நிலையத்திற்கு வந்த அவருக்கு கோவை விமான நிலையத்தினுடைய வாயிலில் திமுக தொண்டர்களும் பொதுமக்களும் அவருக்கு ஒரு உற்சாக வரவேற்பு அளித்தார்கள். காரில் இருந்தபடி தொண்டர்களது வரவேற்பினை ஏற்றுக்கொண்ட முதல்வர் அவர்கள் அளித்த பரிசு பொருட்களையும் அவர்களது வாழ்த்துக்களையும் பெற்றுக்கொண்டார். உதகை உதகையில் ஐந்து நாட்கள் முகாமில் இருக்கக்கூடிய முதல்வர் வரும் பதினைந்தாம் தேதி நூத்தி இருபத்தி ஏழாவது மலர் கண்காட்சியினை துவக்கி வைக்க இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அன்றைய தினம் அங்கு இருக்கக்கூடிய பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் நடைபெறக்கூடிய பட்டா வழங்கக்கூடிய அரசு நிகழ்வு இருக்கிறது. இந்த இரண்டு நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக உதகை வந்திருக்கக்கூடிய முதல்வர் சில தினங்கள் இங்கே ஓய்வு எடுக்கிறார். மொத்தம் ஐந்து நாட்கள் இந்த பயணம் திட்டமிடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் வரும் பதினாறாம் தேதி வரை உதகையில் தங்கியிருக்கக்கூடிய முதல்வர் இங்கிருந்தே மற்ற பணிகளை மேற்கொள்வதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. இது தவிர்த்து அங்கு குடும்பத்தினருடன் தொட்டபெட்டா மற்றும் பைக்காரா உள்ளிட்ட ஒரு மசினகுடி உள்ளிட்ட சில பகுதிகளுக்கு நேரடியாக சென்று அங்கு பார்வையிடுவதற்கும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. முதல்வர் வருகையை முன்னிட்டு விமான நிலையத்தில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது தொண்டர்களது தொண்டர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளது வரவேற்பை ஏற்றுக்கொண்ட முதல்வர் தற்பொழுது சாலை மார்க்கமாக உதகை செல்கிறார். கோத்தகிரி வழியாக உதகை செல்லக்கூடிய முதல்வர் முதல்வர் அங்கு உதகையில் தம் தமிழகம் விருந்தினர் மாளிகையில் தங்கியிருந்தபடி ஐந்து நாட்களுக்கு மற்ற பணிகளை நேரடியாக கவனிப்பார் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காயத்ரி.
நன்றி குருசாமி, இது குறித்த தற்போதைய விவரங்களை வழங்கியமைக்காக.